மதிமலி புரிசை மாட கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு.
மதிமலி புரிசை மாட கூடற் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு.
அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம்.
அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம்.
பருவ கொன்மூ படியென பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ்.
பருவ கொன்மூர் படியென பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளித்திகழ்.
குருமாமதி புரை குளவிய கூடை கீழ் செருமாவுகைக்கும் சேரலன் காண்க.
குருமாமதி புரை குளவிய கூடை கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க.
பண்பால் யாழ்பயில் பாண பத்திரன் தன் போல் என்பால் அன்பன் தன் பால்.
பண்பால் யாழ் பயில் பாண பத்திரன் தன் போலென் பால் அன்பன் தன் பால்.
காண்பது கருதி போந்தனன் மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே.
காண்பது கருதி போந்தனன் மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே.
மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. அருள் தரும் அங்கையர்க்கண்ணி அம்மையுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.